கோத்தகிரியில் பெய்து வரும் மழையின் காரணமாக அரசு மேல்நிலைப் பள்ளியில் தடுப்பு சுவர் இடிந்து விழுந்தது. பள்ளி மாணவ மாணவிகள் யாரும் இல்லாததால் பெரும் அசம்பாவிதம் தவிர்ப்பு. நீலகிரி மாவட்டத்திற்கு கனமழை இருக்கும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில் உதகை, குன்னூர், கோத்தகிரி உள்ளிட்ட பகுதிகளில் மிதமான மழை பெய்து வருகிறது. குறிப்பாக கோத்தகிரி மற்றும் அதன் சுற்றுப்பகுதிகளில் பிற்பகல் முதல் மிதமான மழை பெய்து வருவதால் கடும் குளிர் நிலவுகிறது. மழையின் காரணமாக அரசு மேல்நிலைப் பள்ளியின் தடுப்பு சுவர் திடீரென இடிந்து விழுந்தது. ஆசிரியர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் யாரும் இல்லாததால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. கடந்த மாதம் மழையின் போது இதே தடுப்பு சுவர் இடிந்து விழுந்து தற்போது எழுபது லட்சம் மதிப்பில் புதிதாக மீண்டும் தடுப்பு சுவர் கட்டப்பட்டது. இன்று பெய்த மழையின் காரணமாக அந்த புதிய தடுப்பு சுவர் இடிந்து விழுந்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏராளமான மாணவ மாணவிகள் படிக்கும் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மழை காலத்தில் தடுப்பு சுவர் அடிக்கடி இடிந்து விழும் சம்பவம் மாணவ மாணவிகள் மட்டுமின்றி பெற்றோர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாவது முறையாக கட்டி முடிக்கப்பட்ட தடுப்பு சுவர் மழையால் இடிந்து விழுந்துள்ளதால் மாவட்ட நிர்வாகம் உடனே தடுப்பு சுவர் கட்டும் இடத்தை ஆய்வு செய்து பள்ளி மாணவ மாணவிகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு உடனடியாக தரத்தோடு தடுப்பு சுவர் அமைக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
ம் சாரி.